இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் சிலருக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் அரசியல் அதிகார பகிர்வு, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட இலங்கையில் இந்தியாவால் முன்னெடுக்கப்படும் திட்டமிடப்பட்டுள்ள பொருளாதார மற்றும் அபிவிருத்தி செயற்பாடுகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜாவுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பு தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
அரசியல் நிலைப்பாடு சம்பந்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சிவில் சமூகங்களுடன் இணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்பதையும் நிறுத்த வேண்டியதற்கான காரணத்தையும் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். குறிப்பாக நாங்கள் ஆதரித்த ஜனாதிபதிகளோ ஆதரித்து வென்ற ஜனாதிபதிகளோ கடந்த காலங்களிலே நாங்கள் ஆதரிக்காமல் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தவர்களோ தமிழ் மக்களுக்கு எதுவிதமான ஒரு தீர்வையும் இனப்பிரச்சினைக்கான தீர்வையும் கொடுக்கவில்லை. இனி வரப்போறவர்களும் கொடுப்பார்களா என்கின்ற சந்தேகத்திலே நாங்கள் எங்களது ஒற்றுமையை எங்களது பலத்தை நிரூபித்து காட்ட வேண்டும் என்கின்ற ரீதியிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை போடுவதற்கு இருக்கின்றோம். இருந்தாலும் ஜனாதிபதியாக வர விரும்பும் வேட்பாளர்கள் புரையோடி போயுள்ள எங்களது இனப்பிரச்சினைக்கு ஆக குறைந்தது 13வது திருத்தச் சட்டத்தையாவது நிறைவேற்றுவோம் என்று சொல்லி ஏதாவது இன்னொரு நாட்டின் முன்னிலையிலே எங்களுடன் ஒரு உடன்பாட்டுக்கு வருவார்களாக இருந்தால் நாங்கள் அது சம்பந்தமாக சிந்திக்கலாம் என்றும் கூறியிருந்தோம்.